கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்டர்நெட்ல ஒரு சம்பவம் வைரலாச்சு. என்னதுன்னு கேக்குறீங்களா? ஒரு ஹஸ்பண்ட் அவங்களோட ஒய்ஃபை அவங்க ஒய்ஃப் லவ் பண்ற பையனுக்கே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாரு. இதை பார்த்ததும் எல்லாரும் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே அப்படின்னு கமெண்ட்ஸ்ல தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா திடீர்னு அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த ரெண்டாவது ஹஸ்பண்ட் வீட்ல இருந்து அவங்க ஒய்ஃபை மறுபடியும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் சொன்ன ரீசனை கேட்டா சிரிக்கிறதா இல்ல பாவப்படுறதானே தெரியல.
உத்தரப்பிரதேச மாநிலம் சந்த் கபீர் நகரைச் சேர்ந்த பப்ளுவுக்கும் ராதிகாவுக்கும் திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. ஆனா ராதிகாவுக்கும் அதே ஊரை சேர்ந்த விகாஸுக்கும் தகாத உறவு இருக்கிறது தெரிஞ்சதும் பப்ளு பிரச்சனை ஏதும் பண்ணாம ராதிகாவை விகாஸுக்கே திருமணம் செஞ்சு வச்சாரு.
मंगलम गरुड़ मंगलम पुंडरीकाक्ष मंगलाय तनोहरि। हाँ, उसने दूर निकाला।
இங்கதான் ஒரு ட்விஸ்ட். விகாஸ் வீட்ல இருந்து ராதிகாவை மறுபடியும் தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாரு பப்ளு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் 2 குழந்தைகளையும் வச்சு என்னால சமாளிக்க முடியல, ராதிகா குற்றமற்றவள்னு இப்பதான் தெரியுது, அதனால என் மனைவியை என் கூடவே அனுப்பி வச்சிருங்கன்னு விகாஸ் ஃபேமிலி கிட்ட கெஞ்சி கூத்தாடி ராதிகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு பப்ளு.